உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்தனர். கண்ட்ரோல் யூனிட், இவிஎம், விவிபாட் ஆகிய மூன்று இயந்திரங்களிலும் தனித்தனியாக மைக்ரோ கண்ட்ரோல்கள் உள்ளன என்றும் தனித்தனியாக புரோகிராம் செய்யப்பட்டுள்ளது என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீதான நம்பகத்தன்மை குறித்த வழக்கில் இன்று இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்த நிலையில் மீண்டும் தற்போது தீர்ப்பு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை இதனுடைய வழக்கு விசாரணை தொடங்கிய போது சில கேள்விகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பினர். அதற்கு தேர்தல் ஆணைய அதிகாரி பிற்பகல் பதிலளிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். இதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தினுடைய தொழில்நுட்ப அதிகாரி நேரில் ஆஜராகி உச்சநீதிமன்றத்தின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். குறிப்பாக நீதிமன்றம் எழுப்பிய அந்த கேள்விகளின்படி இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தினுடைய கண்ட்ரோல் யூனிட், இவிஎம், விவிபேட் இந்த மூன்று இயந்திரங்களுக்குமே தனித்தனி மெமரி சிப்புகள் இருக்கின்றன. அவை தனித்தனியாக புரோகிராம் செய்யக்கூடியவை, ஒரு முறை மட்டுமே புரோகிராம் செய்து பயன்படுத்தக்கூடியவை என்கிற தகவலை அவர் தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் இயந்திரங்களும் தனித்தனியாக சீலிடப்பட்டு வைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த இயந்திரங்களில் உள்ள மெமரி சிப்பில் மாற்றங்கள் எதுவும் செய்ய முடியாது என்று அது தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் விவிபேட்டில் உள்ள அந்த மெமரி கார்டில் மட்டும் சில மாற்றங்களை செய்ய முடியும். ஆனால் அதனுடைய மெமரி மிகவும் குறைவாகவே உள்ளது. ஆயிரத்தி நாற்பத்தி நாலு சின்னங்களை மட்டுமே பயன்படுத்தக்கூடியவை, மாற்றக்கூடியவை என்ற கருத்தையும் தெரிவித்தார்கள். அப்போதுதான் வழக்கறிஞர்கள் தரப்பில் இந்த விவி விவிபேட்டில் உள்ள இயந்திரங்களில் சில மாற்றங்களை செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே போன்று ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய இந்த மெமரி சிப்புகளிலும் மாற்றங்கள் மேற்கொள்ளலாம் என்று ஏற்கனவே பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் ஆர்டிஐ கேள்விக்கு பதிலளிக்கும் போது தெரிவித்துள்ளதையும் குறிப்பிட்டு பல சந்தேகங்களை வந்து வழக்கறிஞர்களும் எழுப்பினார்கள். அதாவது ஒருவர் முயன்றால் இதில் மாற்றங்கள் செய்ய முடியும் என்பதை என்பதுதான் தற்போதைய நிலைமை என்பதையும் வழக்கறிஞர்கள் தரப்பில் வாதங்களாக முன்வைத்தனர். இந்த வாதங்களை எல்லாம் கேட்டுக்கொண்ட உச்சநீதிமன்றம் தற்போது இரண்டாவது முறையாக தீர்ப்பை வந்து தேதி எதுவும் குறிப்பிடாமல் ஒத்தி வைத்திருக்கிறது. உமேரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.